தூங்கும் போது தலையணை வைத்து தூங்கும் பழக்கம் உடையவரா நீங்கள்? அப்போது இந்த பதிவு உங்களுக்குத்தான். உங்களில் பலருக்கு படுக்கை இல்லாமல் கூட தூங்க முடியும். ஆனால் தலையணை இல்லாமல் தூங்க முடியாது. நம் தலை மற்றும் கழுத்துக்கு சரியான ஆதரவை பெறவே தலையணையை பயன்படுத்துகிறோம். ஆனால் சில சமயங்களில் தவறான முறையில் தலையணையை பயன்படுத்துவதால் சில பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. தலையணையை சரியாக வைத்து தூங்காத போது கழுத்தின் தசையில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு கழுத்து வலியை உருவாக்குகிறது. அது மட்டுமல்லாமல் முதுகு வலியையும் இது ஏற்படுத்துகிறது. தலையணையில் இருக்கும் பாக்டீரியாவானது நம் முகத்தில் முகப்பருக்கள் உருவாக காரணமாக அமைகிறது. மேலும் சில சமயங்களில் இது தலைவலியையும் உருவாக்குகிறது. இதனால் தலையணை வைத்து தூங்குவதை விட தலையணை இல்லாமல் தூங்குவதால் உடலின் இரத்த ஓட்டம் சீராக அமையும். பெரும்பாலும் மருத்துவர்கள் இதனையே பரிந்துரை செய்கின்றனர். எனவே தலையணை வைத்து தூங்குவதை விட தலையணை இல்லாமல் தூங்குவதே நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் JOS Info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.